World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பிரபஞ்ச குழு நடத்தும் முப்பதாவது கருத்தரங்கம் திருச்செங்கோடு ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்தில் நடக்க இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அழைக்கிறோம். மேலும் அங்கே ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்திற்கு வரும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட சொந்தங்கள் அனைவரும் பேச இருக்கிறார்கள். மேலும் அங்கே ஜோதிடர்களாக வர வரக்கூடியவர்கள் ரொம்ப ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் அங்கே அந்த ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்திற்கு வந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு சுபிட்சம் ஏற்படும். ஏனென்றால் அங்கே பேசக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். அந்த மண்டபத்திற்கு நான் சாதாரணமாக வந்தேன். இன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கிறது. ஆகவே அனைவரும் அங்கே வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அது ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்தில் முதல்ல ஜோதிடர்கள் வரணும். ஏன்னா ஆயிரம் என்பது சதய நட்சத்திரத்தை குறிக்கும், வைசியர் என்பது புதன், புதனுடைய வைசியர் என்பது புதனுடைய புதனை குறிக்கும். ஆகவே புதன் அங்கே சதயம் அங்கே உங்களுக்கு வந்து செயல்படும். ஆகவே ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்திற்கு நீங்கள் வரக்கூடியவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. நான் அதற்கு உதாரணம். ஆகவே அனைவரும் சாதாரணமாக வந்த நான் தொண்டனாக வந்தேன். இன்றைக்கி பிரபஞ்ச குழுவில் வந்து முதல்ல துணை செயலாளராக இருந்தேன். இன்றைக்கி பொருளாளர் ஆகியிருக்கேன். இன்றைக்கு வந்து பேர் சொல்லும் அளவுக்கு ஜோதிடராக வர காரணம் அந்த பிரபஞ்ச குழுவும் அந்த அங்கே செயல்படுத்த கொண்டிருக்கும் தலைவர்கள், பொருளாளர்கள், செயலாளர்கள் இவர்களுடைய அந்த அந்த கர்மாவை நான் பெற்றதனால் இன்றைக்கு ஜோதிட துறையில் ஓரளவுக்கு வெற்றி பெற முடிய முடிகிறது. ஆகவே அனைத்து ஜோதிட சொந்தங்களும் மறவாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை தாழ் பணிந்து கேட்டு அழைக்கிறேன். அனைவரும் ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்திற்கு வருமாறு உங்களை தாழ் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்,
ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் முப்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள். தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் பி கே அஸ்ட்ரோ உயர்திரு பி கே திருப்பதி ராஜா அவர்கள், P K astrology Chennai.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு Muthupandi MCom DCom PGDCA MA astro அவர்கள், கோவில்பட்டி.
துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல்.
வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை.
சிறப்பு விருந்தினர் உயர்திரு ராகவேந்திரா அவர்கள், ஓய்வு பெற்ற கே வி பி மேனேஜர், திருச்செங்கோடு.
சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர சூட்சமங்கள்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை. தலைப்பு யோகியால் வெற்றி பெறும் யோகம் யாருக்கு?
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் அவர்கள், சேலம். தலைப்பு ஒன்பதாம் பாவத்தின் சிறப்புகள்.
ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம். தலைப்பு மருத்துவ ஜோதிடத்தின் சிறப்புகள்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி. தலைப்பு காரிய தடை விலக தாந்திரீக பரிகாரங்கள்.
உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் நட்சத்திர ஜோதிடர் உயர்திரு பாலமுருகன் அவர்கள், கோவை. தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தின் ரகசியங்கள்.
ராஜநிலை ஜோதிடர் திருமதி வினோதினி அவர்கள், கோவை. தலைப்பு சுப எண்களும் அசுப எண்களும் தரும் பலன்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் சிறப்புகள்.
நாடி அண்ட் ஜாமக்கோள் பிரசன்ன வித்தகர் பி கே அஸ்ட்ரோ உயர்திரு திருப்பதி ராஜா அவர்கள், P K astrology centre, Chennai. தலைப்பு பனிரெண்டு ராசியினருக்கும் வாழ்வில் ஜெயிக்க சூட்சம பரிகாரங்கள்.
கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு பனிரெண்டு லக்னமும் கரணநாதன் செயல்பாடும்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராகச் சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள். செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு.
ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு.